காளியம்மன் கோயிலுக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்தேன். வந்தேன் அவனை நல்ல மாதிரியே இருந்துச்சு. ஒரு வருஷமா வந்து பார்த்ததுலேருந்து எனக்கு வந்து எந்த கஷ்டம் இல்லாத நல்ல மாதிரியே நான் ஆனால் நல்லா தான் இருந்தேன். ஒரு வருஷமாக வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்தேன். வந்த வரைக்கும் ஆனால் பரவாயில்ல, இது வரைக்கும் பரவாயில்ல. நான் நல்லா இருக்கிறதுனால திருப்பியும் வந்து மறுபடியும் மதுரகாளியம்மா கோயிலுக்கு வந்திருக்கிறேன்.
என் பேர் ஷாம்லா. நாங்கள் வாணியம்பாடி, திருப்பத்தூர் மாவட்டம். எங்கள் வீட்டுக்காரர் சரக்கு அடிச்சு ரொம்ப இதாக இருந்தார். இங்கே கூட்டிகிட்டு வந்த ஒரு வருஷம் ஒரு வருஷம் முன்னாடி. அப்புறம் நல்லா ஆயிட்டார். இப்போ கொஞ்சம் எங்கள் வீட்டில் பிரச்சனை, அதனால நாங்கள் அம்மாவை பார்க்கறதுக்கு வந்திருக்கோம்.
போகிறதுக்காக வந்திருந்தேன். பல பிரச்சனைகள் ஊரில் இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் நாங்கள் போக முடியாத மாதிரி இருந்தது. குரூப் ரெண்டாகி போச்சு. அவங்க நூற்றி இருபது பேர், நாங்கள் ஐம்பது பேர் தான். ஆனால் இந்த ஐம்பது பேர்த்துலேயும் நீங்கள் போவீங்க அப்படின்னாங்க. ஆனால் அதே மாதிரி போனோம். பல தடங்கல்கள், பல உடல்நிலை தொந்தரவுகள், இது மாதிரி பல பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு. ஆனால் அதையும் வெற்றி பண்ணி இந்த மதுரகாளி அம்மாவும் அங்காளம்மனும் சேர்ந்து வெற்றி பண்ணி அந்த முருகன் கோயிலுக்கு நாங்கள் தீர்த்தத்தை கொண்டுட்டு போய் கொடுக்கும்போது அந்த தீர்த்தத்தில் மொத்தம் ஆறு ஆறு தீர்த்தம். ஆறில் வந்து எதுவுமே ஒன்றோட மிஸ் ஆகல. ஆனால் போகிறதுக்குள்ள பழைய பல பிரச்சனைகளெல்லாம் தாண்டி தான் போனோம். ஆக்சிடென்ட் ஆகிறதோட சூழ்நிலையிலாம் வந்துச்சு. ஆனால் யாருக்கும் எதுவும் ஆகல. இப்போ நான் கூட வரேன், நல்லா இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. அந்த சார்பாக சொந்தமாக ப பஞ்சாமிரத்தை பிணைஞ்சு அபிஷேகத்துக்கு கொடுத்தோம். அதனுடைய இதிலிருந்து மதுரகாளி அம்மாவுக்கு இதை எங்கள் பிரசாதமாக நாங்கள் கொடுக்குறோம்.
என்ன ஊரு, எங்க இருந்து வந்திருக்கீங்க?
பேரு என்ன, ஊரு என்ன விஷயமா வந்தீங்க?
சென்னை மதுரை வரையிலேருந்து வந்துடுறேன் நான். நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. இப்போ ரெண்டு மூணு மாதம் சரியாக வேலைக்கு இல்லை, ரொம்ப டல்லாக.
என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தீங்க?
நான் டைல்ஸ் வேலை செய்கிறேன் மேடம். டைல்ஸ் வேலை செய்கிறேன் சார். நான் டைல்ஸ் வேலை.
டைல்ஸ் வேலை.
இப்போ ரெண்டு மாதமாக ரொம்ப டைட்டாக தான் இருக்குது, வேலை டல்லாக இருக்குது ரொம்ப.
எப்ப நீங்க என்ன பார்க்க வந்தீங்க?
நான் வந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு வந்து போய்.
என்ன நடந்துச்சு இந்த ஒரு வருஷத்துல உங்களுக்கு?
நல்லா தான் ஒரு வருஷம் நல்லா இருந்தது, நல்லா போயிருந்துச்சு, நல்லா இருந்தது.
நல்லா இருந்துச்சா?
இப்போ கொஞ்சம் கடன் ஆகி போச்சு.
இப்ப திரும்பவும் அம்மா கிட்ட திரும்ப கேட்க வந்து.
இடம் ஒன்று வாங்கினா கொஞ்சம் கடன் ஆகி போச்சு, ரொம்ப டைட்டாக இருக்குது. இப்போ திரும்பி கேட்க வந்துக்கிறேன் வாக்கு.
திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட் பெரணம்பாக்கத்துலேருந்து கிராமத்துலேருந்து வரோங்க. ஒரு நாலு வருஷமாக குழந்தை இல்லாமல் இருந்தது. நாங்களும் ஹாஸ்பிட்டலு எல்லா இடமும் போய் பார்த்தோம். எங்களால் முடிஞ்ச வரலாம் ட்ரை பண்ணி பார்த்தோம், எதுவும் ஃபேவராக நடக்கலை. அதுக்கப்புறம் அம்மாவை பற்றி கேள்விப்பட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்ததுக்கப்புறம் அம்மா ஒரு வாக்கு கொடுத்தாங்க. நீ வந்து உங்களுக்கு இந்த இது நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நல்லது நடந்தால் உங்களால் முடிஞ்சது நாலு பேருக்கு ஒரு பத்து பேருக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சாப்பாடு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஒரு மணி ஒன்று எடுத்து கொடுக்க சொன்னாங்க. அதனால் சரிம்மா அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதமே நின்னது நின்று இது இப்போ ஒரு வயசு ஆகி ஒரு மாதம் ஆகிருக்கு.
நல்லபடியாக நடந்திருக்கு.
பையனா பொண்ணா?
பையன்
பையன் பிறந்திருக்கு. சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம்.
சீக்கிரமே வரணும்னு நினச்சோம், ஆனால் முடியல. இப்போ கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, ஒரு வருஷம்.
அந்த மணி எடுத்து அடிச்சு மக்கள்கிட்ட காமிங்க, குழந்தைகிட்ட கொடு.
அம்மா
நீங்க கையில பூசுங்க, நீங்க கையில ஆ அப்படி ஆட்டுங்க.
இப்போதைக்கு நல்லபடியாக போயிட்டுருக்காங்க, எந்த குறையும் இல்லை. ஆயிரம் ரூபாய் வந்துட்டு வேண்டுதலுக்கு கொடுக்கலாங்க, அதை கொடுத்து.
பயன்படுத்திக்கலாம். நிறைய இடத்துல சாமி கேட்ட மாதிரி பேசும் மணி கொடுத்தா ஓசை மணி தரையன்னு கேட்ட மாதிரி ஓசை மணி கொண்டு வந்திருக்காங்க. இவங்க விஷயத்துல மாற்றங்கள் நிறைய நடந்திருக்கு. இன்னும் இது போல குழந்தை வரம் கேட்கறவங்களுக்கு கண்டிப்பா நல்லது நடத்தி சொல்லணும். மதுரகாயிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மிக்க நன்றி. அனைவருக்கும் வணக்கம்.
ஆமாவா இல்லையா?
நீ வளர்ந்தது ஒரு திசை, இப்ப இருக்கிறது ஒரு திசை.
ஆமாங்க. ஆமாங்க. ஆமாங்க.
உனக்கு யாருமே கை கொடுக்கல.
ஆமா ஆமா உண்மைதான்.
உன் வாழ்க்கைய நீ சன்னியாசி, உனக்கு வாழ்வாதாரம் இல்லடப்பா.
ஆமா உண்மைதான். ஆமா உண்மைதாம்மா.
நீ ரொம்ப கவலைப்படுறவ.
உண்மைதான்.
நீ கும்பிடுற தெய்வத்தை சொல்லுறேன் கேளுடா. கழுத்துல கொட்டை, நெத்தியில பட்ட, என் முருகனை கும்பிடுவ, என்னுடைய ஐயனை கும்பிடுவ, என் நம சிவாய கும்பிடுவ.
உண்மைதான். ஆமாங்க. ஆமாங்க.
அவங்கள தவிர வேற யாரையும் கும்பிட மாட்டேன். அம்பால கையெடுத்து கும்பிடுவேன். சொல்றேன் கேட்டுக்கோ.
ஆமாவா இல்லையா? ஆமாங்க. ஆமாங்கம்மா. தலையாட்டாதீங்க.
உன்னுடைய வாழ்க்கையில போராட்டம், உன் வாழ்க்கையில போராட்டம்.
ஆமாங்க. ஆமாங்க.
ராமது சீதையும் வனவாசம் போற மாதிரி இப்ப நீ வனவாசத்துல நிக்கிற.
ஆமாங்க. ஆமாங்க.
உனக்கு ஆதரவு கிடையாது, உனக்கு அடைக்கலம் கிடையாது.
ஆமாங்க. ஆமா உண்மைதான்.
நீ கை ஊனி கரணம் போட்டு உன் வாழ்க்கையில போராடுகிற.
உண்மைதான். உண்மைதான்.
நிம்மதி அத்து போச்சு, பொழப்பு அத்து போச்சு, வாழ்க்கையில துர்க்கம் அப்பா.
உண்மைதான். உண்மைதான். உண்மைதான்.
எனக்கு வாழ்க்கையில விளக்கேத்த முடியுமா? நான் ஒரு திருமணத்தை பண்ணிக்க வேணாம், எனக்கு ஒரு கல்யாணம் ஆகுமான்னு மனசுல கவலையோட இருக்கிறானப்பா.
ஆ உண்மைதாம்மா. ஆ உண்மைதாம்மா. உண்மைதாம்மா. ஆமாம் ஆமாம்.
உண்மையா பையன் கேட்டுக்கோ.
ஆமாவா இல்லையா?
ஆமா ஆமாங்க. ஆமாங்க.
ஆமாமா,
ஆமாங்க.
நீ ஒரு ஜோசிக்கார, உன் கணக்க நான் படிச்சிருக்கிறேன்.
உண்மைதான். ஆமா
நீ பிறந்தது ஒரு இடம், இருந்தது ஒரு இடம், இப்ப இருக்கிறது ஒரு இடம்.
உண்மையா?
ஆமா ஆமா ஆமாம்மா உண்மைதான்.
மூணு ஊர் போயிட்ட, மூணு ஊர் வந்துட்டேன். அப்பா அம்மா பேருக்குதான், ஆனா ஊருக்கு ஒண்ணும் இல்ல.
உண்மைதான். ஆமாங்கம்மா.
யாரும் இல்லாத அனாதி போலதான் நீ தத்தளிச்சு நிக்கணும். உன் கை ஊனி கர்ணம் போட்டு தான் நீ எந்திரிச்சு பொழப்புத்தனம் பண்ணணும்.
ஆமாங்கம்மா.
உனக்கு பத்து ரூபா மீதி கிடைக்காது, பத்து ரூபா பதில் கிடைக்காது.
உண்மைதான். உண்மைதான்.
கேட்கிற பக்கம் கேள்விக்குறி இல்லாத வாழ்க்கை வாழணுமாடாப்பா. நிம்மதி இழந்து, சொத்து இழந்து, சுகம் இழந்து, இன்னைக்கு நிம்மதி இழந்து நிப்படாப்பா. என்னுடைய வாழ்க்கையில கல்யாணம் ஆகுமா ஆகாதான்னு கேட்கிறேன்.
ஆமாங்க. ஆமாங்க. ஆமாங்க.
கை நீட்டு பார்க்கலாம், கை கொண்டா.
முன்னாடி தகுந்து போனோம்.
இவனுக்கு தாரம் ரெண்டு,
ஆ ரைட்.
இவனுக்கு தாரம் ரெண்டு. தாலி கட்டினா தான் பொண்டாட்டி. என் கணக்குக்கு உனக்கு நாற்பது நாற்பது வயசு இருக்கணும்.
அதான் அதான் இந்த முப்பத்தி மூணு முடிய போகுது.
உனக்கு ஜாதகம் இருக்காது.
இருக்கு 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 இருக்கு.
அந்த ஜாதகத்தை நீ தான் எழுதியிருப்ப, பெத்தவங்க எழுதியிருக்க மாட்டாங்க.
இல்லப்பா, எங்க தாத்தா தாத்தா எழுதினாரு. தாத்தா எழுதினாரு.
ஆஹ் அந்த ஜாதகம் எங்க?
ஆ தாத்தா அது வீட்டு வீட்டில் இருக்குங்கம்மா.
உச்சமான இடத்துல ஊனமானப்பட்ட இடத்துல உன் வாழ்க்கை அமையுமடப்பா. உன் தொழில சிறப்பல்ல, உனக்கு பொழப்புக்கு லாக்கி அல்ல. நான் சொல்றத கேப்பியா?
ஆ கண்டிப்பாக கேட்குறேம்மா, கேட்க.
சிவன் கோயிலுக்கு போகணும். வர சிவன் ராத்திரி அன்னைக்கு உன்னால முடிஞ்ச மலையில போய் தங்கி, நீ உன்னால முடிஞ்ச மலையில போய் தங்கி அங்க கும்பிட்டுட்டு வாடாப்பா. அடுத்த வருஷத்துக்குள்ள உனக்கு மங்கிலி எடுத்து தாரேன். நீ எந்த மலைக்கு போகணும்னா என் கோயம்புத்தூருக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு மலையடப்பா. அங்க திருநீர் மலை இருக்கும். அங்க ஏழு மலை ஏறணும்.
ஆ
அங்க சிவபெருமான்
சத்தமா.
ஆ சரிங்கம்மா.
இருப்பாரு. அங்க போய் கும்பிட்டுட்டு வாடப்பா.
சரிங்கம்மா.
சதுரகிரி போல அது ஒரு மலையடப்பா. என்ன மலை தெரியுமா யாருக்காது?
ஆ தெரியுமா தெரியும். வெள்ளிங்கிரி மலை, வெள்ளிங்கிரி மலை, ஏழு மலை.
வெள்ளிங்கிரி மலையடா.
ஆ வெள்ளிக்கிழமை.
அந்த வெள்ளிங்கிரி மலையில போய் அவரை தரிசனம் பண்ணிட்டு வாப்பா.
ஆ சரிங்கம்மா. ஆ கண்டிப்பாக போயிடுறேன்.
உனக்கு நல்லது நடத்தி தரேன். பட்டிக்கு வெளிச்சம் போட்டு உனக்கு தகுந்த வாழ்க்கையில ஒரு உனக்கு தகுந்த பொண்ணா உனக்கு அமைச்சு கொடுப்பனப்பா.
ஆ சரிங்கம்மா.
இது வாக்கு தவற மாட்டேன்.
ஆ சத்தியம் அம்மா.
தண்ணி டேங்க் இருக்கும், நான் சொன்ன மாதிரி ஒரு சந்தை இருக்கும், நான் சொன்ன மாதிரி ஒரு கூடை இருக்கும். சொன்னதெல்லாம் உண்மையான்னு கேளுடப்பா.
உண்மைதாம்மா, உண்மைதாம்மா.
மண்டி போடாயா முதல்ல.
மண்டி போடுமா.
மண்டி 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 போடுமா.
தகப்பன் இருக்க மாட்டான்.
ஆமாம்மா, இல்லம்மா, இல்லம்மா, இல்ல.
தகப்பன் இல்ல, தகப்பன் எடுத்து சாப்பிட்டுருக்கணும்.
ஆமாம்மா, இல்லம்மா.
அதே மாதிரி இதையும் சொல்றேன் கேட்டுக்கோ. உனக்கும் உடம்புல கோளாறு, பிரச்சனை, நோய் வாய்ப்பு, தொந்தரவு, ஆஸ்பத்திரி மருந்து மாத்திரை எல்லாம் எடுத்து சாப்பிடணும்.
ஆமாங்கம்மா, ஆமாங்கம்மா, ஆமா.
ரெண்டாச்சு. மூணாவது இன்னொன்னு சொல்றேன் கேட்டுக்கோ. இந்த மகன் வீட்டுக்கு அடங்க மாட்டான், ஊருக்கு அடங்க மாட்டான், ஒரு பேச்சு கேட்க மாட்டான். இன்னைக்கு தப்பான தடத்துல, தவறான தடத்துல, தவறான பாதையில, தப்பான செயல போயிருக்கணும். ஒரு அவமானப்பட்ட அசிங்கப்பட்ட ஊர்ல தலை குனிஞ்சு நின்று இருக்கணும். முடியாம ஒரு பொண்ணை வச்சுக்கிட்டு ஒரு பொண்ணு கூட பழகிட்டு ஒரு பொண்ணு கூட தொடர்புல இருந்திருப்பாண்டியா.
ஆமாம்மா, ஆச்சு ஆச்சு ஆச்சு.
நீ அவன் கிட்ட இருந்து மீட்டு கூட்டிட்டு வர போய் கும்பிடாத தெய்வம் இல்ல, பார்க்காத இடம் இல்ல, கேட்காத இடம் இல்ல. அம்மா இந்த ஜாதகாரனுக்கு சித்திரை மாசம் வரைக்கும் நேரங்காலம் சரியில்லை.
ஆமாம்மா,
எதை தொட்டாலும் பிரச்சனை, எதை தொட்டாலும் பங்க, எது தொட்டாலும் கோளாறுடப்பா.
சரி.
ஆணோர் தேசம் பெண்ணோர் தேசம் அலமோதி தலைவிரிச்சு போற கோளாறு. பத்தூர் பங்கத்தை தேடி பல தேசம் போய் நிக்கிறடி அம்மா.
ஆமாம்,
இவனை கரை சேர்த்தணும், நல்ல முறையா வாழ வைக்கணும்னு படாத பாடுபடுறடி.
ஆமா,
அவன் எதுக்கு வச்சுக்க மாட்டேங்கிறான், எந்த பேச்சும் கேட்க மாட்டேங்கிறான்.
ஆமாம்மா, ஆமாம்மா,
நீ யாரு நான் யாருன்னு போட்டி போற பொழப்படி அம்மா. இன்னைக்கு வாழ்க்கை சொத்து பத்தி நிம்மதி இல்ல, சொந்த பந்த நிம்மதி இல்ல. இன்னைக்கு யாரும் உன்னை ஆதரிச்சு பார்க்க மாட்டாங்க, அடைக்கிறதுக்கு கொடுக்க மாட்டாங்க.
ஆமாம்மா, ஆமாம்மா,
நான் கண்ண மூரத்துக்குள்ள இந்த மகனுக்கு திருமணம் நடத்தி கொடுக்கணும்னு கேட்க வந்தேன்.
ஆமாம்மா, ஆமா, ஆமாம்.
இந்த மகனை கூட்டிட்டு என் கோட்டைக்கு வந்தே தீரணும். இந்த மகனை கூட்டிட்டு என் கோட்டைக்கு வந்தே தீரணும். சித்திரை மாசத்துக்குள்ள மீண்டும் தலைகுனிவு ஏற்படுதடி அம்மா. சித்திரை மாசத்துக்குள்ள மீண்டும் ஒரு அவமானத்தை சந்திக்க போறாங்கடப்பா.
சரிங்க.
இவன் அந்த பொண்ணை விட்டுட்டு வரல, இன்னும் அந்த பொண்ணை மறக்கவும் இல்லை. மறைமுகமான பேச்சுவார்த்தை, மகன் மறைமுகமான சம்பாரிச்சு உடைச்சு அவளுக்கு ஊர்ல கொண்டு போய் கொடுத்துட்டு இருக்காங்க. எதை சொன்னாலும் வச்சுக்க மாட்டான், எதை சொன்னாலும் கேட்க மாட்டான். பல இடைஞ்சல சிக்கலை தான் பண்ணுவான். அம்மாளுக்கு மரியாதை கிடையாது. நீ எதை சொன்னாலும் வாடி போடிங்கிற அவ்வளவு ஒரு கேவலமா அவமானம் உன்னை படுத்தியே தீர்வான். உண்மையா பையன் கேட்டுக்கிட்டப்பா.
ஆமா சாமி.
எப்ப அவனை கூட்டிட்டு வர இடத்துக்கு?
ஆமா, படுத்துறதெல்லாம் கரெக்டு தான்.
போன சாமி, போன வீட்டு தான் வந்துட்டு போனேன். மூணு மாசத்துக்கு வர சொன்னீங்க.
மூணு மாசத்துக்கு வர சொன்னீங்க, முடிச்சு கொடுத்தரலாம். இது ரெண்டாவது டைம்.
இது ரெண்டாவது வந்திருக்கிற சாமி.
ஆனா தவறான வழியில முதல்ல அஞ்சு வருஷம் முன்னாடி இருந்தே, ஆனா இப்ப இல்ல.
தவறான வழியில அப்படி இல்லை இல்லை முதல்ல போனியா, இப்ப இல்ல.
இன்னும் பேச்சுவார்த்தை அரசல் பரசல வேற பக்கம் இருக்குதுடாப்பா.
அதெல்லாம் இல்லையே, இல்லையே, இல்ல
ஆளே இல்ல, அந்த அம்மாவே இல்ல, அவங்களே போயிட்டாங்க காலி பண்ணி.
அரசல் பரசலா அதே மாதிரி வேற பக்கம் இருக்குதுடாப்பா.
இல்ல சாமி,
விசாரிச்சு பாரு.
சரியா?
தீர்த்து கொடு சாமி. உங்க எங்க பாலா பிடிக்கிறேன்.
என் இடத்துக்கு வந்தா நான் திருத்தி தரேன்.
சரி
உங்க பையனை இந்த இடத்துக்கு கூட்டிட்டு வர சொல்றாங்க.
முதல்ல இருந்துச்சு அதே மாதிரி வேற ஒரு பக்கம் வச்சிருக்கிறான்.
ஆ சரி.
கவனம் தேவை.
சரிங்கம்மா.
பையனை அழைச்சிட்டு வந்து நேரில் வந்து பாருங்க.